வணக்கம். நாளை தமிழ்நாடு வரும் பிரதமர் Modi. உடனே மருத்துவமனையில் இருந்து கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர். கவனம் ஈர்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். அப்படி பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாடு வரும் நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன ஆர்டர் போட்டுள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக அனைத்து கட்சிகளும் தற்போது கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றனர். அந்த வகையில் ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்துள்ளன.
இதற்கிடையே
இதற்கிடையே தற்போது தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழகம் மீது பாஜக தங்களது கவனத்தை குவித்துள்ளது.
அதன்
அதன்படி ஏப்ரலுக்கு பிறகு உள்துறை அமைச்சர் amithsha அவர்கள் இரண்டு முறை தமிழகம் வந்து சென்றுள்ளார். பிரதமர் Modi அவர்களும் மே மாதம் தமிழகம் வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைத்துவிட்டு சென்றார்.
கடந்த
இந்த சூழலில்தான் மீண்டும் தமிழகத்திற்கு வர இருக்கிறார் பிரதமர் Modi அவர்கள்.
அதாவது
அதாவது பிரதமர் Modi அவர்கள் ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் தமிழகம் வரவுள்ளதாக ஏற்கனவே தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் இந்த பயணத்திட்டத்தில் சிறிய மாற்றம் செய்யப்பட்டு நாளை இரவே, அதாவது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரவே பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வரவுள்ளார்.
இந்த அதன்
அதன்படி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு தினங்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்க இருக்கிறார்.
இதற்கு
இதற்கிடையே தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஐந்து நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொள்ள உள்ள எந்த அரசு நிகழ்வுகளிலும் பங்கேற்கப் போவதில்லை.
பிரதமர் இன்னும்
இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீடு திரும்புவார் என்று கூறப்பட்டு வரும் நிலையில் மருத்துவமனையில் இருந்து கொண்டே அரசு அலுவல் பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்.
மருத்துவமனை இப்படி
நிலையில் நாளை இரவு பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வரும் நிலையில் தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள், எம்பிக்கள் பிரதமர் Modi அவர்களை வரவேற்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
தமிழக அது மட்டும்
மட்டுமல்லாது பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் பல அடுக்கு பாதுகாப்புகளை போடவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபடியே உத்தரவிட்டுள்ளார்.
அதன்
அதன்படி இரண்டு நாட்கள் பிரதமர் Modi அவர்களுக்கு உச்சகட்ட பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜக மற்றும் பிரதமர் Modi யை முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவினர் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.
அதே
அதேபோல் amithsha, பிரதமர் Modi உள்ளிட்ட பாஜக தலைவர்களும் பாஜகவினரும் திமுக மற்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.
இதெல்லாம்
இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் தமிழ்நாடு பிரதமர் Modi அவர்களுக்கு மருத்துவமனையில் இருந்து கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரிய மரியாதை செலுத்துமாறும் உரிய பாதுகாப்பு அளிக்குமாறும் உத்தரவிட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதே
போல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அன்றே இது குறித்து அறிந்த பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நலம் விசாரித்ததும் குறிப்பிடத்தக்கது.
அரசியல்
அரசியலில் எதிரும் புதிருமாக ஒரு மீது ஒருவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வந்தாலும் பிரதமர் Modi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அரசியல் நாகரிகத்தை கடைபிடித்து செயல்படக்கூடிய இது போன்ற நிகழ்வுகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
பிரதமர்.